மோக்ஷம் அப்படின்றது என்ன? நாம் இப்போது வாழும் வாழ்க்கையே நல்லா தானே இருக்கு. சாப்பிட்றோம், தூங்குறோம், சந்தோஷமா இருக்கும். மோட்சத்துக்கு முயற்சி பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வி நம்ம மனசுல தோன்றுவதற்கு காரணமே ஒரு அக்ஞானம்தான். பிரகிருதி, நம்ம பண்ண கர்மானுடைய வினைப்பயன்தான் நம்மை அப்படி யோசிக்க வைக்கிறது அப்படின்னு ஆழ்வார்களுடைய கருத்து. இதே பிறவி கிடைக்கும் அப்படின்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. கீழான பிறவிகள் கிடைக்கலாம். மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசம், மனிதர்களும் உண்கிறான், உறங்குகிறான், இனப்பெருக்கம் பண்றான். இந்த ஒரு சிற்றின்பத்திற்காக ஓடி ஓடி சம்பாதிக்கிறான். எப்பேற்பட்ட அஜ்ஞானம் இருந்தாலும் சில அடிப்படை ஞானம் இந்த சரீரம் விழப்போறது அப்படின்றது அவனுக்கு நல்லா தெரியும். இதே பிறவி கிடைக்கும் அப்படின்ற உத்தரவாதம் இல்லை அப்படின்றதும் தெரியும். இந்த சரீரத்தையும் ஆத்மாவையும் கொடுத்த பகவானை மிக சொற்ப காலத்துக்கு கூட நம்ம ஆராதிக்கவில்லை அப்படின்றதும் தெரியும். அப்படி இருந்தும் இந்த மோட்சத்துக்கு நான் முயற்சி பண்ணணுமா அப்படின்ற ஒரு சாராருக்கு ஸ்ரீ வைஷ்ணவத்தில் சரணாகதி தத்துவத்தில் நம்பிக்கை இல்லை. ஆனால் நம்பிக்கை இருப்பவர்களுக்கு முக்கியமாக பகவத்கீதையே பகவான் சொல்லும்போது கர்மயோகம், ஞானயோகம், பக்தியோகம் சொன்ன பகவான் முடிவாக சரணாகதி தத்துவத்தை உபதேசிக்கிறான். அர்ஜுனன் அதை பின்பற்றினானா அப்படின்னா இல்லை. ஆனால் பின்வந்த ஆழ்வார்கள் அதை பின்பற்றினார்கள். இன்னும் சொல்லப்போனால் கர்மயோகம், ஞானயோகம், பக்தியோகம் பண்றதுக்குரிய ஞானமோ சக்தியோ யோக்கியதையோ இல்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள் தன்னை. அதனால் சரணாகதி பண்ணார். திரும்ப திரும்ப பிறப்பு, இறப்பு, பிணி, துன்பம் இது எதுவுமே இல்லாமல் எப்பொழுதும் ஒரு ஆனந்தமயமான நிலை, அதை உணர்ந்திருந்தார்கள் ஆழ்வார்கள். பிரம்மத்திலிருந்து பிரிந்து வந்த இந்த ஜீவாத்மா பிரம்மத்தோடு ஒன்ற வேண்டும் அப்படின்ற ஒரே குறிக்கோள், இந்த பிறப்பிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்ற ஒரு உயர்ந்த குறிக்கோளை சொல்வது சரணாகதி தத்துவம். ஒரு பலனை எதிர்பார்த்து அதில் ஆவல் இருந்து அந்த ஆவல் இருந்தால் மாத்திரம் போராது, அதுக்கு மூன்று முக்கியமான ஒரு யோக்கியதை வேணும். கீதையில் சொல்லப்பட்ட கர்மயோகமோ ஞான யோகமோ பக்தி யோகமாக இருந்தாலும் சரி, சரணாகதி அப்படின்னு சொல்ல பிரபத்தியா இருந்தாலும் சரி, இது ரெண்டுத்துக்குமே வந்து பொதுவாக ஞானம், சக்தி, யோக்கியதை இது மூணு இருக்கணும். ஞானம் இல்லை, அடியன் சொன்னபடி ஞானம் இல்லை, அஜ்ஞானத்தில் உழல்கிறான், இந்த பிறப்பே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறான், இதே மாதிரி ஒரு பிறப்பு கிடைச்சாலும் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிற ஒரு அஜ்ஞானம் மோட்சத்துக்கு வழி பண்ணாது. ரெண்டாவதாக சக்தி. பக்தி யோகம் ஞான யோகம் அப்படிலாம் பண்ணால் அதுக்காக தியானம், தியானித்தல், சந்நியாசம் ரொம்ப சிரமமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. யோகியதையும் அதுக்கு இருக்கணும். ஒரு துவயம், திருமந்திரம், சரமஸ்லோகம், மற்ற வேதா தியானம், அக்னி காரியங்கள், வைதீகம், இப்படி பண்றதுக்கு நிறைய யோக்கியதையும் இருக்க வேண்டும். சரணாகதிக்கு இதில் இல்லாவிட்டாலும் சரணாகதி பண்ணலாம். ஆனால் சரணாகதி பண்ணப்புறம் அதில் சொன்னப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்றார். பக்தி யோகத்துக்கு 8 அங்கங்கள் உண்டு. முதலாவதாக பகவான் எல்லாருக்கும் சரணம் அளிக்கிறான் அப்படின்றத வந்து ஸ்திரீகள், வேதங்கள் உறுதி பண்றது. பக்தி யோகம் பண்றவாளுக்கு அந்த யோக விஷயமான ஞானம், அதை செய்யும் சக்தி, அதுக்குரிய யோக்கியதை வேண்டும் அப்படின்றதை நம்ம பார்த்தோம். அப்படியே பக்தி யோகம் பண்ணாலும், கர்மயோகம் பண்ணி ஞான யோகம் பண்ணி அந்த ஞானத்தை கொண்டு பக்தி யோகம் பண்ணாலும் மோட்ச பிராப்தி அப்படின்றது வந்து உத்தரவாதம் இல்லை. ஆனால் சரணாகதிக்கு மோட்ச பிராப்தி உண்டு. ஒரு ஞானயோகம் வந்தால் ஆத்மாவின் ஸ்வரூபம் தெரியும், இந்த ஆத்மா பகவானுக்கு சரீரம் அப்படின்றதும் தெரியும். அந்த ஞானயோகத்தை கொண்டு பக்தி யோகத்தை பண்ணா கைவல்யார்த்தியாக ஆகலாம், ஆத்மஸ்வரூபம் கிடைக்கும். ஆனால் அதில் வந்து நம்ம சிக்கி கொண்டு விடாமல் ஆத்ம ஞானம் கைவல்யார்த்தியாக ஆகாமல் பகவத் லாபார்த்தியாக ஆகிறதுக்கு மேலும் சில முயற்சிகளை செய்ய வேண்டும் அப்படின்றது ஒரு தத்துவம். பிரபத்தி சரணாகதி அப்படின்னு பண்ணா அதுக்கு ரொம்ப எளிதான சில அங்கங்கள் உண்டு. 6 அங்கங்கள். அனுகூல்ய சங்கல்பம், அனுகூலனாக வர்த்திக்க வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கிறது. பிரதிகூல்ய வர்ஜனம், பிரதிகூலம் வேற எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன் அப்படின்றது. கார்பண்யம் அப்படின்னா கர்மம், ஞானம், பக்தி, அந்த யோகங்கள் செய்ய எனக்கு சக்தி இல்லை அப்படின்னு பிரார்த்திக்கிறது. மகாவிஸ்வாசம், பகவானுடைய திருவடிகளை பற்றினால் பகவான் நிச்சயம் அருளுவான் அப்படின்ற ஒரு திடமான நம்பிக்கை. கோப்துவ வரணம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சக்தியே இல்லை, நீயே உபாயம் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டது. கடைசியாக சாத்வீக தியாகம் அப்படின்றது வந்து மோட்சத்தை உத்தேசித்து நம்ம செஞ்ச பிரபத்திக்கு பலத்தியாகம் பண்ணணும், என்னுடைய இல்லைன்னு பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது. ரொம்ப எளிதானது சரணாகதி தத்துவம். இந்த சரணாகதி தத்துவத்தை பகவான் 18 அத்தியாயங்களில் கடைசியாக 18வது அத்தியாயத்துல அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறான்.
இந்த கலியில் பக்தி யோகம், கர்மயோகம், ஞான யோகம் பண்றது ரொம்ப கடினம், கத்தி மேல் நடக்கிற மாதிரி அப்படின்னு அடியனுடைய ஆச்சாரியனான வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி இதை பத்தி அடிக்கடி சொல்லியிருக்கார். சுலபமாக செய்யக்கூடியது சரணாகதி. இதை கடைசியாக சொன்னவன் கண்ணன், முதலாவதாக சொன்னவர் நம்மாழ்வார். நோற்று நோன்பிலன் நுண் அறிவிலன் ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்றும் ஆற்றக்கிற்றிலேன் அரவின் அனை அம்மானே, சேற்றுத்தாமரை சென்னுள்ளோடு மலர் சிறுவீறு மங்கள நகர் வீற்றிருந்த எந்தாய் உனக்கு மிகை அல்லேன் அங்கே அப்படின்றார் ஆழ்வார். எனக்கு பலனை கொடுக்கக்கூடிய நீ எங்கிட்டேன்னு எதையும் எதிர்பார்க்க முடியாது. பகவான் நம்மகிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கவும் மாட்டான். அந்த பலனை அளிப்பதற்கான பக்தி யோகம், அதற்கு முன்பாக ஜீவாத்மாக்கான ஞான யோகமும் கர்மயோகமும் நான் செய்யல அப்படின்றார் ஆழ்வார். சரி, செய்யல, முன் ஜென்மங்கள்யான செஞ்சிருக்கேன் அப்படின்னா முன் ஜென்மங்கள்ல நான் செஞ்சிருந்தா இந்த பிறப்பே எனக்கு கிடைச்சிருக்காது அப்படின்ற ஆழ்வார் அழகாக சொல்கிறார். எப்படி பக்தி யோகம் பண்ண முடியும் அப்படின்னு. சரி, கைவல்யார்த்தியா என்னை ஆக்கிடாத அப்படிங்கிறார். எனக்கு அந்த மோட்ச பிராப்தியில வந்து ரொம்ப ஆசை இருக்கு, தாபம் இருக்கு, அதை அடையாமல் தரிக்க மாட்டேன். எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்காத, ஸ்வர்க்கத்தையும் கொடுக்காத, கைவல்யத்தையும் கொடுக்காத, மோட்ச பிராப்தி வேணும் அப்படின்னு ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். அகலகில்லேன் என்றுரையும் அலர்மேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்றார் ஆழ்வார். அகலகில்லேன் ஸ்ரீயை முன்வைத்து, பிராட்டியை முன்வைத்து, அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் அப்படிங்கிறார். உலகம் மூன்றுடையாய், பரமாத்மா பற்றிய ஞானம் தெரிஞ்சிருக்கு. யார் பரமாத்மா, யார் அழிக்க வல்லவன், யாரை உபாயமாக பற்ற வேண்டும் அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருக்கு ஆழ்வார்க்கு. என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்றில்லா அடியேன், எனக்கு வேற கதி இல்லை, உன்னுடைய திருவடியை அடைந்தேன், அமர்ந்து புகுந்தேனே அப்படின்றார் ஆழ்வார்.